செபனியா 3:17. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அப்ப செபனியா என்ன சொல்றாரு? தேவன் உங்க நடுவுல இருக்கிறார் அப்படின்னு. அப்ப அவர் நடுவுல, தேவன் நம்முடைய நடுவுல இருக்கும்போது என்னென்ன நடக்கும்? அதே வசனத்துல சொல்லிட்டு ரட்சிப்பு நடக்கும், சந்தோஷமா இருப்போம், அவர் அன்பா இருக்கும், அவருடைய அன்பு நம்ம கிட்ட இருக்கும், அவர் நம்ம கிட்ட சந்தோஷப்படுவார், அவர் அன்பா இருப்பார், அவர் சந்தோஷப்படுவார். ஓகே, இதுல தேவன் நம்ம நடுவுல இருந்தா என்ன நடக்கும்? ரட்சிப்பு, எனக்கு ரட்சிப்பு நடக்கும். அவர் என்பதில் சந்தோஷமா, தேவன் சந்தோஷமா இருக்கல, பர்சனல், அதாவது நம்முடைய ஜீவிதத்துல தேவன் நம்முடைய நடுவுல இருந்த நம்மகிட்ட இருக்கும்போது நமக்கு என்ன நடக்கும்? அவரே சந்தோஷப்படுகிறாரு, அவரே அவருடைய அன்புல நம்ம கிட்ட இருக்கிறாரு, அவரு கம்பீரமா சந்தோஷம். அதனால ரட்சிக்கப்படவும் சந்தோஷப்படவும் வைக்கிற தேவன் உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவுல இருக்கிறார்னு சொல்லி இருக்கு. அப்ப தேவன் என் நடுவுல இருந்தா எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரட்சிப்பும் சந்தோஷத்தின் களி கூறுதலும் உண்டாகும். ஒண்ணு. ரெண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னு உபாகமம் 30:9 வாசித்தோம்னா, அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலையிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உள்ள உன் நிலங்களின் கனியையும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார். என்ன செய்றாரு? கர்த்தர் நம்ம நடுவுல இருக்கும்போது நமக்கு முதல் நடக்கிறது, நம்ம ரட்சிக்கப்பட்டிருப்போம், ரட்சிப்பின் சந்தோஷத்துல நிறைந்திருப்போம். ரெண்டாவது, உன் கையின் கிரியைகள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கும்? பரிபூரணம் பெற்றிருக்கும். பரிபூரணம் அதாவது நிறைவா இருக்கும். நீ செய்யற ஒன்றும் நஷ்டப்படாது, உன் வேலையெல்லாம் நன்மையினால நிறைந்திருக்கும். அப்ப தேவன் ஆகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறான்னு செபனியா சொல்லும் போது, அவ என் தேவனாகிய கர்த்தர் நடுவுல இருந்தா அதை நான் எப்படி புரிந்து கொள்ளுகிறது?
அதே வசனத்தின் பிரகாரம் ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்குள்ள இருப்பதை நான் புரிந்து கொள்ள முடியும். ரெண்டாவது, நான் எதை செய்தாலும் என்ன செய்யப்படும், அதாவது நான் செய்கிற எல்லா வேலையிலும், நான் செய்கிற எல்லா காரியத்திலையும் நன்மை நிறைந்திருக்கும். அது நல்லதாகவே இருக்கும், தீமையான எந்த காரியமும் இல்லை. நான் பூரண நிறைவோடு எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். அதுதான் தேவன் என் நடுவில் இருக்கிறதுனுடைய அடையாளம். நீ எதை செய்தாலும் அதை ஆசீர்வதிச்சிருவாரு. அடுத்தது ஏசாயாவுல 12:2 என்ன சொல்லுது தெரியுமா? நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். இதோ தேவன் என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே என்னை. அதாவது பயப்படாத நம்பிக்கை தான். நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். முதலாவது தேவன் நடுவுல இருக்கும்போது அந்த வசனத்தின் அடிஸ்தான ரட்சிப்பின் சந்தோஷம், கம்பீர சத்தம், களி கூறுதல் எனக்குள்ள இருக்கும். இந்த தன்னுடைய ஆத்துமாவுடைய அந்த மீட்பு நமக்கு தெரியும். ரெண்டாவது என்ன பார்த்திருக்கிறோம்? நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்றாரு? உபாகமத்தின் 30 அதிகாரம் அங்க நம்ம வாசிக்கிறது, நம்ம எல்லா காரியத்தையும் ஆண்டவர் என்ன செய்யறாரு? பரிபூரண ஆசீர்வாதத்தாலே நிரப்புகிறார். நீ செய்கிற, அதாவது கைட்டு செய்கிற எல்லா வேலையிலும் நன்மையினால் நிறைந்திருப்பாய் போதும். மூணாவது நான் என்ன பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, பயம், நம்பிக்கையோடு இருப்பேன். எல்லா இடத்துலையும் பயம் இருக்காது, நம்பிக்கை நிறைந்திருக்கும். எல்லாத்துலயும் நம்பிக்கை நிறைந்திருக்கும். தேவன் என்னோடு இருந்தால் அதை எப்படி நான் புரிந்து கொள்ளுகிறது? இந்த எல்லா சூழ்நிலை, அதாவது இந்த ஆண்டவர் எப்படி புரிந்து கொள்ளுகிறது நம்ம பார்க்க முடியாது. ஆண்டவரை அவரை யாருக்கும் தன்னை வெளிப்படுத்தவும் மாட்டாரு. அப்படி இருக்கிற நேரத்துல எப்படி நான் ஆண்டவரை புரிந்து கொள்ளுகிறது? ரட்சிப்பினுடைய கம்பீர கழிவுறுதல் இருதயத்துக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். அப்போ ரட்சிக்கப்பட்ட அந்த சந்தோஷத்தின் நிறைவு ஒரு காலமே கலக்கம், கண்ணீர், துக்கம், பாரம், வேதனை இதெல்லாம் இருக்காது. தெளிவா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ரட்சிக்கப்பட்டவனுக்கு சந்தோஷம் தான். இந்த ரட்சிக்கப்பட்டவன்னு சொல்லுவாங்க, சந்தோஷம் என்னன்னு தெரியாது. கம்பீரம், அதாவது சந்தோஷத்தின் களி கூறுதல் எப்படி இருக்கும்னு தெரியாது. துக்கத்தின் நிறைவு எல்லாருக்கும் தெரியும், பயத்தையும் எல்லாருக்கும் தெரியும், சஞ்சலம் தெரியும், தவிப்பு தெரியும், போராட்டம் தெரியும், கசப்பு தெரியும், வெறுப்பு தெரியும். ஆனா சந்தோஷத்துல களி கூற தெரியுமா?
சந்தோஷத்தின் களி கூறுதல். அது இந்த குடிகாரன் குடிச்சுக்கிட்டு வெறிச்சுக்கிட்டு நடப்பாங்க, அதே போல உள்ளதாகும். அதான் நீங்க மதுபானத்தினால ஆவியிலே களி கூறணுங்கிறது. அப்ப கர்த்தர் நம்முடைய மத்தியில இருந்தா ஆவியின் களி கூறுதல் உண்டாகும். அதான் ரட்சிப்பின் சந்தோஷத்தின் களி கூறுதல். அதான் பவுல் சொல்றாங்க, நீங்க என்ன செய்யாதீங்க, மதுபானத்தினாலே களி கூறாதபடி ஆவியின் நிறைவுனாலே களி கூறணும். அப்போ அதுதான் ரட்சிப்பினால் உண்டாகிற சந்தோஷம், களி கூறுதல். அப்போ அது நம்ம கிட்ட இருக்கும். ஆவியின் களி கூறுதல் நமக்குள்ள இருக்கும். அது எப்படி ஒரு குடிகாரன் தன்னை மறந்துதான், ஒரு குடிகாரனால அவன் தன்னை மறந்துடுவான். அது உள்ள போனோம்னா அவனுக்கு என்ன நடக்குன்னே தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது, என்னதான் செய்யணும்னு தெரியாது, தன்னை மறந்துருப்பான். அதே போல ஆவியில ரட்சிப்பின் களி கூறுதலை தருகிற தேவன் ஆவியின் நிறைவுனால உலகத்தையே மறக்க வைக்கிற ஒரு அனுபவம். உலகத்தின் பாரம், கஷ்டம், துக்கம், தவிப்பு, கண்ணீர், பிரச்சனை, வேதனை எல்லாத்தையும் அது அப்படி ஒண்ணு இருக்கான்னு கூட தெரியாத அளவுல தன்னை மாற்றுகிறவர் தான் நம்முடைய நடுவுல தேவன் இருந்தால் நாம் அனுபவிக்கிற ஒரு அனுபவம். ரெண்டாவது, எல்லாவற்றையும் நன்மையினால் நிறைக்கிற பூரணப்படுத்துகிற தேவன். அது கையிட்டு செய்கிற எந்த வேலையா இருந்தா, மிருகத்தை வளர்த்தாலும் சரி, விருட்சத்தை நட்டாலும் சரி, ஒருவேளையில நம்ம வேலைகளுக்கு போனாலும் சரி, நம்ம செய்கிற காரியம் நன்மையினால் நிறைந்திருக்கிறதுனால எதை செய்தாலும் அதுல பரிபூரணத்தை உருவாக்கிடுவார். மூணாவது ஆண்டவர் என்ன செய்கிறார்? பயத்தை நீக்கி நம்பிக்கையை உருவாக்குகிறார். அதாவது தேவன் நம்முடைய மத்தியில இருக்கிறார், தேவன் நடுவுல இருக்கிறார் அப்படின்னு பயம் உள்ளதுக்கு எட்டமே இருக்காது. மரண பயம் இருக்காது, சத்ரு பயம் இருக்காது, வியாதியின் பயம் இருக்காது, கொலை நோயின் பயம் இருக்காது, யுத்தத்தின் பயம் இருக்காது, எதிரியின் பயம் இருக்காது, எந்த பயமுமே இருக்காது. அது ஒரு பெரிய தெய்வம் நம்மளுக்குள்ள இருந்தா போதும், தேவன் நம்முடைய நடுவுல இருந்தா போதும், சாத்தானோட பயம் இருக்காது, எந்த பயமுமே இருக்காது. பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை அது ஒரு பெரிய, யாருக்குன்னு பயப்படும். அவன் பெரிய கலெக்டர், அவன் பெரிய பிரசிடென்ட், எவனை கண்டும் பயம் இருக்காது. அதான் தேவன் நமக்குள்ள இருக்கும் போது எல்லாரும் நம்ம கண்டு பயப்படாத அதில் உள்ளது இன்னொரு வித்தியாசம். இன்னும் அது இதே அதிகாரத்தினுடைய, அதாவது இதே 3 செபனியா 3:5 பார்த்தீங்கன்னா, அந்த கர்த்தர், அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, குறைவில்லாமல் காலை தோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுவார், அநியாயக்காரனோ வெட்கமடைவான். எப்படி தேவன் நம்மகிட்ட இருந்தா காலை தோறும் நியாயம் வெளிப்படும். அப்படின்னு என்னது? கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, அவர் குறைவில்லாமல் காலை தோறும் நமக்கு நியாயத்தை விளங்க பண்ணுவார். நியாயத்தை விளங்க பண்ணுவார் என்னன்னா, இப்ப நியாயம் சொன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நியாயம் சொன்னா என்ன? காலை தோறும் நியாயத்தை விளங்க பண்ணுவார், அநியாயக்காரர் எல்லாமே வெட்கம் அறியான். அதாவது காலை தோறும் நியாயம் விளங்க பண்ணுவார். அநியாயக்காரரை பற்றி விட்டுருவோம். நியாயத்தை விளங்க பண்ணுவார். நியாயம் சொல்றது என்னது? நேர்மை, சத்தியம், உண்மை, இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நமக்கு வெளிப்படுத்திட்டே இருப்பார். எது நேர்மையானது, எது சத்தியமானது, எது உண்மையானது. நியாயம் காலை தோறும் குறைவில்லாம எல்லாம். அதாவது இன்னொரு வகையில சொன்னா நியாயம் செய்கிறது அப்படின்னு சொன்னா என்னது? நீதியை காட்டுகிறார், குற்றமற்றவர்களாய் மாற்றிக்கொண்டே இருப்பான்னு சொல்லலாம். காலைதோறும் ஒவ்வொரு நாளும் கூட உன்னை குற்றப்படுத்தவே விட மாட்டார். நியாயத்தை வழங்க பண்ணுவார். நியாயம் வழங்க பண்ணுவார். குற்றம் இல்லாம ஆக்கிட்டே இருப்பார், குற்றமற்றவனாய் மாற்றுவார். ஒவ்வொரு நாளும், இப்போ ஒரு நாள் மட்டும் உன்னை குற்றப்படுத்தல, குற்றம் அற்றவன அந்த நியாயத்தை காலைதோறும் புதிதாக புதிய அதாவது நியாயத்தை வழங்க பண்ணுவார் சொன்னா ஒவ்வொரு நாளும் நீ குற்றமற்றவனாய் வாழ வைப்பார். அதான் தேவன் கூட இருக்கிறதுனால வருகிற நன்மை. தேவன் என் மத்தியில இருக்கிறதுனால உள்ள நன்மை. அப்ப தேவன் என் மத்தியில இருக்கணும்ன்ற வாஞ்ச இன்னும் இதுல அந்த 15 வசனம் என்ன சொல்ல பாருங்க. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி, நியாயம் செய்கிற தேவன் என்ன செய்வார்? ஆத்திரங்களை அகற்றி சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிற இனி தீங்கை காணார். அப்ப காலைதோறும் நியாயத்தை வெளிப்படுத்துகிற தேவன் என்ன செய்வார்? சத்துருவை நீக்கிறாரு, தீங்கே வராம பாதுகாக்கிறார். எவ்வளவு பெரிய, எந்த தீங்கும் வராது. ஒரு பக்கம் சந்தோஷம், ரட்சிப்பின் சந்தோஷம், மறுபக்கம் நன்மை. எதை செய்தாலும் நன்மை அதுல பரிபூர்ணம். செய்கிற காரியத்துல பரிபூர்ண அடைய வைப்பாரு, நிறைவடைய வைப்பாரு. மூணாவது அவர் என்ன செய்வார்? தானே மூணாவது என்ன செய்வாரு? நம்பிக்கை இல்லை. நம்ம வாழ்க்கையில என்ன செய்வார்? நம்பிக்கை இல்லை, பயம் உள்ளது என்னன்னு தெரியாத பூரண நம்பிக்கையோட கொண்டு வருவாரு. நாலாவது நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு சொன்னா, காலைதோறும் அவருடைய நியாயம், அதாவது அதுல மெயினா என்னது? சத்துரு பயம் இல்லாமல் தீங்கு வர விடாமல் பாதுகாப்பார். இந்த காரியங்களை செய்கிற தேவன் நம்முடைய நடுவில் இருக்கிறாரான்னு உள்ளத ஆராய இந்த காலையில நம்ம ஒப்பு கொடுப்போமா? இதெல்லாம் நடக்கும். கர்த்தர் நம்ம நடுவுல இருந்தா சந்தோஷம். அவர் நம்மகிட்ட மனமகிழ்ச்சியா இருந்தாருன்னு சொன்னா இன்னைக்கு நீ என்ன செய்யறோம் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கும், எல்லாம் நன்மையா இருக்கும். அந்த நன்மையை ஆண்டவர் பூரணப்படுத்துகிற தேவனா இருப்பார். நன்மை அரைகுறையான நன்மை இல்ல, பூரண நன்மையினால் நிறைப்பார். அந்த நன்மையினால் தேவன் நம்மை நிறைக்க அவருடைய பாதத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.